நறுமலர் தீபம் வலையொலி பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள், கல்லூரி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் முற்றிலும் மாலை வேளைகளில் நடைபெற்று வருவதை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போல கல்லூரி பேராசிரியர்களுக்கான புதிய டெஸ்ட் BATCH தொடங்குகிறது. இந்த டெஸ்ட் BATCH என்பது வாரத்திற்கு 6 தேர்வுகளை முன்னிட்டு நடைபெறும். புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என்கிற இந்த 4 நாட்களில் 6 தேர்வுகள், 4 கட்டுரை தேர்வுகள், 2 ஒரு மதிப்பெண் தேர்வுகள் என்கிற அடிப்படையில் இந்த தேர்வுகள் தொடர்ந்து நடைபெறும். நீங்கள் தேர்வுக்கு செல்லுகிற வரை தொடர்ந்து தேர்வுகள் நடைபெற்று கொண்டே இருக்கும். முற்றிலும் பாடக்குறிப்புகள் உங்களுக்கு 8000 பக்கங்கள் உள்ளடக்கிய பாடக்குறிப்புகள் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக வீட்டிற்கே அனுப்பி வைக்கப்படும். அந்த பாடக்குறிப்புகளை முன்னிட்டு அலகு வாரியாக தனித்தனியாக பிரிக்கப்பட்டு உங்களுக்கு தேர்வுகள் நடைபெறும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்த நினைக்கிற கல்லூரி பேராசிரியர்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். மேலும் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டும் கேளுங்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் அன்றாடம் நடைபெறுகிற இந்த வகுப்புகளிலே கலந்து கொண்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னாலும் அன்றாடம் மாலை 5:30 மணிக்கு உங்கள் வாட்ஸ்அப் வழியாக ஒரு குறுந்தகவல் அனுப்புங்கள். அந்த குறுந்தகவலுக்கு நாங்கள் இணைய இணைப்பு அனுப்பி வைக்கிறோம். அதில் கலந்து கொண்டு வகுப்புகள் எப்படி நடைபெறுகிறது, உங்களுக்கு புரியும்படியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டு அதற்கு பிறகு விருப்பப்பட்டால் இணைந்து கொள்ளலாம். எனவே இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்து கல்லூரி பேராசிரியர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.